கணவர் என்கிட்ட வந்து, என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் முஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் முஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.
Liv Mustang use பண்ணதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. இது நேச்சுரலாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையான மூலிகைகள் மற்றும் சாறுக்கள், அந்த மாதிரி தாது பொருட்கள், அந்த மாதிரி இயற்கையாக அடங்கின பொருள் தான் இந்த லிவ் மஸ்டாங். இதை வந்து யாருக்காவது செக்ஷுவல் ப்ராப்ளம், ஏதாவது விந்தணுக்கள் பிரச்சனை, செக்ஷுவலாக அவங்களால ஸ்டிமுலேட் ஆகலை, அந்த மாதிரி சில செக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த லிவ் மஸ்டாங்கை நீங்கள் கம்பல்சரியாக யூஸ் பண்ணலாம். இது 100% கேரண்டீட் ப்ராடக்ட். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் உடனே தெரியும். இது வந்து எல்லோரும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க கூட யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் கூட சரி பண்ணக்கூடிய இயற்கையான மூலிகைகள் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த லிவ் மஸ்டாங்கில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர்ன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது உடனே தீர்வு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணாலே இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்லேருந்து வெளியில் வருது உங்கள் கண் கூட பார்ப்பீங்க. உடனே வாங்க லிவ் மஸ்டாங். லிவ் மஸ்டாங் ஒரு டோஸில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். யார் யாருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கோ இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே அதுக்கு இமீடியட்டாக தீர்வு கிடைக்கும். அந்த மூலிகையில் இருக்குது அப்படின்னா அதில் ஆக்சிஜனேட்டர் மற்றும் விட்டமின்ஸ் இருக்கிறதுனால செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இமீடியட்லி தீர்வு கிடைக்கும். உடனே வாங்க லிவ் மஸ்டாங்.
நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு. என்ன முதல்லலாம் எங்க உறவு நல்லா இருந்தது. என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு.
எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன். ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல.
ஹா?
என் தைரியம் எல்லாமே சதஞ்சு போச்சு. எங்கேஜில் இது மாதிரி பிரச்சனை வரும், அப்புறம் போக போக சரியிடுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி இல்லை. என்னால ரொம்ப நேரம் பண்ண முடியல.
நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம். எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு. சொல்யூஷனும் கிடைச்சுச்சு.
டாக்டர்கிட்ட பேசின பிறகு இது இடி ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம். இந்த இடி ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல சகஜம்னும் இதை பத்தி பயமோ டென்ஷனோ ஆக வேணாம்னு சொன்னாரு. ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு. நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன். ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யாத மாதிரி தான் தெரியுது. என் சர்க்கிள்ல இருந்தவங்க, அதுலயும் என் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது 100% ஆயுர்வேதிக்கும் கூட. ஆனா அதை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவாக விளக்கி சொன்னாங்க. இதை எடுத்துக்கிறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் thank God நான் 2 months use பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு. என்னோட இளமையே இப்போ எனக்கு திரும்பி கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸா இதை உண்டு பண்ணியிருக்கு. ரிசல்ட்ஸை பத்தி நீங்க கேட்கலாம். ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு.
லிவ் முஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. மறுபடியும் என் வாழ்க்கையில அதே உற்சாகம் அப்புறம் சந்தோஷம் வந்துடுச்சு. இவர் இப்ப மூட்லயே இருப்பாரு. நாங்க ரெண்டு பேருமே இந்த ரிசல்ட்னால சந்தோஷமா இருக்கோம்.
இந்த ஏஜ்ல உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டையும் உங்களுடைய எந்துவையும் இழந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? லிவ் முஸ்டாங்க ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப நேச்சுரல், ரொம்ப சேஃபானதும் கூட. அப்புறம் இதோட ரிசல்ட் எங்க கதையில இருந்தா நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம்.
<laughs>
இது ஒரு மெடிசன். அதாவது இதை எடுத்துக்கிட்ட பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததா நான் உணரவே இல்லை. என் லைஃபே மாறிடுச்சு. என்னுடைய எந்தூசியாசம், என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய விகர் எல்லாமே எனக்கு திரும்பவும் கிடைச்சிருச்சு. இந்த பெர்ஃபார்மன்ஸால நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.